இந்தியாவுல துண்டு பிரசுரம் எங்க தராம இருக்கிறாங்க? திரும்பிய திசையெல்லாம் தருவாங்க, தெருமுக்குல தருவாங்க, புத்தக காட்சியில தருவாங்க. ஆனா துண்டு பிரசுரம் கொடுத்ததற்காக மகளிர் அணியை சேர்ந்த தோழர்களை கைது செய்தது தமிழ்நாடு அரசு. கைது செய்து டி நகர்ல அடைச்சு வச்சிருக்கிறாங்க. அவங்களுக்கு வேணுங்கிற வசதிகளை தரல, மூச்சு கூட விட முடியல. அந்த சூழ்நிலை ரொம்ப மோசமா இருக்குன்னு தெரிந்த உடனே தமிழக வெற்றி கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மதிப்பிற்குரிய திரு ஆனந்த் அவர்கள் நேரில் சென்று அவர்களை பார்க்க போனார். பார்க்க போனவரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்ப துண்டு பிரச்சுரம் கொடுப்பதையே அரெஸ்ட் பண்ண முடியாது. துண்டு பிரச்சுரம் கொடுத்தவங்களை ஏன் அரெஸ்ட் பண்ணாங்க என்று பார்க்க போன ஒரு பார்வையாளரை, தனது கட்சியை சார்ந்தவர்களை பார்க்க போன ஒரு பொது செயலாளரை கைது செய்யறோம்னு காவல்துறை சொன்ன உடனே அங்க இருக்கக்கூடிய மற்ற தோழர்கள் கூக்குரல் எடுத்தார்கள், போர்க்குரல் எழுப்பினார்கள், அராஜகத்துக்கு எதிராக குரல் எழுப்பி அங்கேயே அமர்ந்தார்கள். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்களிலும் பல கல்லூரிகளுக்கு முன்பு சாலைகள்ல இறங்கி தாவேக்காவினுடைய தோழர்கள் போராட ஆரம்பித்தார்கள். சுதாரித்துக் கொண்டு மாலை 6 மணி கூட இல்ல, ஒரு 5 மணி வாக்கிலேயே நிலைமை வேற மாதிரி ஆயிடும் தெரிஞ்சோன்னா அவசர அவசரமாக பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அத்தனை தோழர்களையும் காவல்துறை விடுதலை செய்திருக்கிறாங்க.